டேய், என்னடா பண்ணியிருக்க?
வீடு மேம்.
வீடா? ரொம்ப அழகாக இருக்குது. வாங்க பாப்பா, நீயே மரம் பண்ணியிருக்கீங்களா?
மரம் மேம்.
அழகாக இருக்குது களிமண்ணில். நீ என்னடா பண்ணியிருக்க?
வீடு மேம்.
வீடு பண்ணியிருக்கீங்களா? நல்லா இருக்கு, போங்க. நீ என்னடா பண்ணியிருக்க?
வானத்தில் இருக்க எப்படி பண்ணியிருக்கேன்.
வானத்தில் இருக்க நெப்டியூனா? இங்கோ நல்லா இருக்கு, போங்க. நீ என்னம்மா பண்ணியிருக்கீங்க?
இக்லு இக்லு மேம்.
ஆ, சத்தமாக சொல்லுங்க.
இக்லு மேம்.
இக்லூவா? இக்லூவா அது? ஆ, நல்லா இருக்கு, போங்க. நீ என்னம்மா பண்ணியிருக்கீங்க?
மலை மேம்.
ஆ, மலை.
மலை மேம்.
ஆ, போங்க. நீங்கள்?
குகை மேம்.
ஆ, குகையா?
குகை மேம்.
நீங்கள் என்னடா பண்ணியிருக்கீங்க?
எரிமலை.
ஆ, எரிமலை.
எரிமலை.
ஓகே, போங்க, வெரி குட். நீங்கள் என்னடா பண்ணியிருக்கீங்க?
சிவன் மலை.
சிவன் பண்ணியிருக்கீங்க, சூப்பராக இருக்குடா, வாங்க. நீங்கள் என்னடா? பிள்ளையாரு. ஆ, நல்லா இருக்குடா, நல்லா இருக்கு பாப்பா.
பிள்ளையார்.
வா பாப்பா. நீ என்னடா?
மலை மேம்.
மலை, நல்லா இருக்கு. நீங்கள்?
சிவன்.
சிவனா? ரெண்டு சிவனா? ம், நல்லா இருக்கு. நீங்கள்?
வீடு மேம்.
ஆ, வீடு, நல்லா இருக்கு.
வீடு மேம். வீடு மேம்.
வீடு. ம், என்ன கண்ணு பண்ணியிருக்கீங்க?
எருமை மாடு மேம்.
எருமை மாடா? எங்கோ நல்லா இருக்கு. ம், நீங்கள்?
எரிமலை மேம்.
எரிமலை, நல்லா இருக்கு.
மேம் எரிமலை மேம்.
எரிமலை நல்லா இருக்கு கண்ணு.
மேம் எரிமலை மேம்.
எரிமலை, நான்காம் வகுப்பு ஃபுல்லாக எரிமலை, சூப்பர். ம், சிவனா?
சிவன் மேம்.
நல்லா இருக்கு கண்ணு.
விநாயகர் மேம்.
ம், விநாயகர் நல்லா இருக்காங்க.
பாம்பு.
பாம்பு புத்தா? பாம்பு புத்தா? எங்கோ எங்கே இருக்கு பாம்பு? எது பாம்பு? அது பாம்பா? என்ன பண்ணுது? பால் குடிக்குதா? நல்லா இருக்கு. இது என்னதுமா?
விநாயகர் மேம்.
விநாயகரா? நல்லா இருக்காங்க தம்பி. நீங்கள்?
மயில் மேம்.
மயிலா? எங்க நல்லா தூக்கி காட்டுங்கடா. நல்லா இருக்குடா, நல்லா இருக்குடா. நீங்கள்?
விநாயகர் மேம்.
விநாயகர் நல்லா இருக்கு கண்ணு.